Signature ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். குலதெய்வ ஆலயத்தில் இதை வைத்து நாம் எடுத்து வந்து வீட்டில் வைத்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நிரந்தர வருமானம், எந்த தடங்களும் இல்லாமல் நல்ல நல்ல வசதி வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். குலதெய்வத்துடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கு என்ன செய்யலாம், என்ன செய்து அந்த பொருளை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் வீட்டில் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்கணும். இப்போ குலதெய்வ ஆலயம் அப்படின்னாலே நீங்க எப்ப போறீங்களோ போகும் பொழுது உங்களுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு, அதாவது ரோஜா நிறம், பிங்க் கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறம், பச்சை நிறம், இந்த மாதிரி கலர் உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்க குலதெய்வத்திற்கென்று ஒரு கலர் இருக்கும் இல்லையா, அந்த கலர்ல ஒரு பட்டு புடவை வாங்கிக்கோங்க. பட்டு புடவைனா ஜரிகை போட்ட புடவை, அது விலை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எப்படியோ வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து பிளவுஸும் வாங்கிக்கணும். உங்களின் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு சகிதமாக வைத்து நீங்கள் எடுத்து வந்து வைக்கலாம். இரண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா இரண்டும் சேர்ந்த மாதிரி, அதாவது பட்டு புடவை, அந்த ஜாக்கெட்டு, பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு, இதனை நீங்க வச்சு அதில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் சரடு நீங்க அதுல வச்சுக்கோங்க. அதுல நீங்க முக்கியமா வைக்கிறது ஒரு பொட்டு தாலி. அந்த மஞ்சள் கயிறோடு சேர்த்து சிறிய கிராம்ல ஒரு பொட்டு தாலியோடு நீங்க தாலியாகவே செய்து அதுல வச்சிடணும். அடுத்து ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாய் அதுல நீங்க வைக்கணும். வச்சு ஒரு கைப்பிடி அளவு பச்சை கற்பூரம் இதையும் நீங்க அதுல வச்சுட்டு வளையல், கண்ணாடி வளையல் மற்றும் மங்கள பொருட்கள் நீங்க அதுல வச்சு இதுல முக்கியமா வைக்கணும் அப்படிங்கிறது சந்தன கட்டை. இந்த இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த பொருளெல்லாம் நீங்க சேகரிக்கணும், புதிதாக வாங்க வேண்டும். வாங்கி அடுத்து அதுல சந்தன கட்டை ஒண்ணு வாங்கிக்கோங்க. சந்தன குச்சி கிடைச்சாலும் பரவாயில்ல. இதை வச்சு நீங்க இதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒரு மஞ்சள் பையில போட்டு உங்க குலதெய்வ ஆலயத்துல கொடுத்து பூஜை செய்து நீங்க திரும்ப வர்ற வரைக்கும் அங்க அந்த உங்களுடைய குலதெய்வ பொற்பாதத்துல அதை வச்சு அப்படியே நீங்க அதை வீட்டுல எடுத்துட்டு வந்து ஒரு மண் கலயம் வாங்கணும். அப்படி மண் கலயம் வேண்டாம் அப்படின்னா நீங்க அந்த மஞ்சள் பைய அப்படியே உங்க வீட்டு வடமேற்கு மூலை, உங்க வீட்டுல குலதெய்வம் எங்க வேண்டுமானாலும் குலதெய்வ அருள் இருக்கும், இருந்தாலும் இது உங்க வீட்டு வடமேற்கு மூலையில் நீங்க இதை அப்படியே வச்சிருங்க. ஒரு வருடம் முழுவதும் அது அங்கே இருக்க வேண்டும். நீங்க தூபங்கள் தீபங்கள்லாம் காட்டும் போது அங்கே நீங்க காட்டணும். ஆனா கண்டிப்பாக அந்த திசையில் விளக்கெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கேற்ற வேண்டும். அதை தவறாது செய்ய வேண்டும். இப்படியே நீங்க ஒரு வருடம் முழுவதும் வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போ வைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு வருடம் கழித்து மறு வருடம் அதை எடுத்து அந்த புடவை ஜாக்கெட் எல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு அதே மாதிரி ஒரு புடவை வாங்கி அங்க கொடுத்து நீங்க வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு இதே மாதிரி நீங்க வருடம் வருடம் ஒரு புடவை அப்படின்னு வாங்கிட்டு வந்து வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நம்ம வீடியோக்கள் குலதெய்வம் பற்றின பதிவுகள் உங்களுக்கு இருக்கு, அதை நீங்க பாருங்க. அதுல உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து நீங்க அத்தனையும் செய்யலாம், சரியாக இருக்கும். குலதெய்வ அருள் கிடைக்க அப்படிங்கிற விஷயம் பத்தி தான் நம்ம சேனல் நம்ம நிறைய பேசியிருப்போம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலையும் செய்து பாருங்க. இந்த ஆறு மாதத்துல நீங்க ஒரு கிழமை இதை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் அற்புதமான மாதங்களாகும். அதனால இந்த இந்த நேரத்துல நம்ம வேற ஏதாவது விஷயம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா அதற்கு கிடையாது. ஒரு மாதங்கள் அப்படின்னா இந்த ஆறு மாதங்கள்ல ரொம்ப அற்புதமான மாதங்கள். இந்த மாதத்துல நீங்க இதை செஞ்சுட்டு வந்து உங்களை வீட்டுல வச்சு வழிபடும் பொழுது, மறு வருடம் அதனை மாற்றும் பொழுது நல்ல மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இன்னும் நீங்க நிறைய மாற்றங்கள் காண்பதற்கு இதையும் செய்து கொள்ளுங்க. இது வந்து வேறு ஆலயங்கள்ல செஞ்சு கொண்டு வந்து வைக்கலாமா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது. குலதெய்வ ஆலயத்தில் மட்டுமே இதனை செய்து நம்ம வீட்டுல பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாகும். இது அந்த காலங்கள்ல ரகசியமாக செய்யப்பட்ட ஒரு பூஜை முறையாகும். ஒரு குலதெய்வம் அப்படின்னு நம்ம வணங்கினா அங்கே கண்டிப்பாக ஒரு பட்டு புடவை முடிச்சு அல்லது ஒரு பட்டு வேஷ்டியோட முடிச்சு அந்த வீட்டுல கண்டிப்பா இருக்கும். குலதெய்வம் அங்கே வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி காலம் முன்னோர்கள் அந்த மாதிரி ஒரு வழிபட்டு வந்த ஒரு முறை. இதனை செய்யும் பொழுது மிக அற்புதமான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதுல வந்து அதாவது தீட்டு காலங்களாக இருக்கு, அந்த இடம் போகலாமா போகக்கூடாதா அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம். அந்த இடத்துல நீங்க உயரமா ஒரு இடத்துல நீங்க மாட்டி விட்டுருங்க. நீங்க பூமியில வைக்கிறத விட உயரமா ஒரு ஆணி அடிச்சு நீங்க அதுல மாட்டி விட்டுட்டீங்கன்னா அந்த ஆணியில நீங்க பூ வச்சு கூட காஞ்ச உடனே எடுத்து போடலாம். அப்படி கூட நீங்க செய்யலாம். இன்னும் எங்களுக்கு பூமியில அந்த இடத்துல இடம் இருக்கு பூமி தளத்துல அப்படின்னா அப்படியும் நீங்க செஞ்சுக்கலாம்.
குலதெய்வ ஆலயத்துல செய்யும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்.